MANO 360 இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டு உங்களுக்கு இனிமையான உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் நாங்கள் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே.
தேவையானது என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரை கப்பு பைத்தம்பருப்பை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். தொட்டு பார்த்தா சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு அப்புறம் நம்ம ஒரு கப்பு அரிசி, பச்சை அரிசி போட்டிருக்கேன்.
போடு போடு.
ஒரு கப்பு அரிசி போட்டுக்கிறேன். அப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா கழுவிட்டு வந்துடலாம்.
இதையும் கொஞ்சம் வறுத்துட்டு வறுக்கலாம் வேணாம்.
ஆஹா, வறுக்கலாம் வேண்டாம். அரிசியை போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன், கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ம் ம்
இப்போ போய் கழுவிட்டு வந்துட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது இப்போ கழுவிட்டு வந்துட்டோம். ஒரு 10 to 15 minutes இது வந்து சும்மா ஊறட்டும். ஊறிட்டதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுக்கலாங்க. ஓகேவா?
சரி.
ஆ சரி. 15 மினிட்ஸாக ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை நல்லா வடிச்சிட்டு வரலாம். வடிச்சிட்டு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணியை வந்து வடிச்சிட்டு வந்துட போகிறேன்.
தண்ணியை வடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா வடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணோம், ஒரு கப்பு அரிசி எடுத்தோம் இல்லையா, அதுக்கு 3 கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. 2 3. இப்போ இது வந்து அரை கப்பு பருப்பு எடுத்தோம், அதனால் அந்த அதுலேயே 3 ஊற்றிக்கோங்க. டோட்டலாக 4.5 வந்துச்சு. இதால் 3 ஊற்றிட்டோம், இதால் அரையில் 3 ஊற்றிட்டோம், 4.5 வந்துச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. வேக வைக்க போகிறோம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ ஒரு 4 சவுண்டு போட்டுக்கோங்க. செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஒரு மீடியம் இதில் ஒரு 4 சவுண்டு, 4 இல்லை 5 சவுண்டு விடுங்க. இங்கே பாருங்கள், ஒரு கப்பு அரிசி போட்டோம் இல்லையாங்க. இப்போ வந்து இதுக்கு 2 கப்பு நம்ம வெல்லம் போட்டுக்கணும். பொடிச்ச வெல்லம் பாருங்கள், அருமையாக பொடிச்சிருக்கு பாருங்கள். இது மாதிரியும் வாங்கிக்கலாம், ஈஸியாக இருக்கும். நம்ம இல்லைன்னா பொடி பண்ணிக்க வேண்டியது தான்.
இல்லைன்னா வெள்ளத்தை வாங்கி பொடி பண்ணிக்கணும். இப்போ ஈஸியாகவே இது மாதிரி கிடைக்கிது.
இது வந்து இப்போ அழகாக வந்து இது கிடைக்கிது, ஜாகரி பவுடர்னு கிடைக்கிது. அப்போ நம்ம அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 2 கப்பு போட்டிருக்கோம். இப்போ அந்த நாட்டு சக்கரை போட்டோம், இது பைத்தம்பருப்பு போட்டோம்ல, அதுக்காக சும்மா ஒரு 1/4 கப்பு போட்டுக்கலாம். 2.25 போட்டுக்கிறோம் நம்ம. 1/4 கப்பு இந்த வெல்லத்தை, பொடிச்ச வெல்லத்தை போட்டு ஒரு அரை தண்ணி ஊற்றிக்கலாம். அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இப்போ சும்மா அந்த இதுவை கரைக்கலாம். தண்ணியை காய்ச்சலாம். அரை கப் போதும்.
இப்போ இதை நல்லா இது பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், ஈஸியாக இருக்குது பாருங்கள், ஒன்றுமே இல்லை, அப்படியே இதுவாகிடுச்சு பாருங்கள். வெல்லம் பொடிச்சதில்ல, இது
ம். இப்போ இது என்ன எப்படி ரொம்ப காய்ச்சுவியா இல்லை கொஞ்சோண்டு பண்ணுவியா?
நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. சும்மா ரொம்ப காய்ச்சணும்னு கிடையாது, நல்லா கொஞ்சம் அது நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். ரொம்ப பாகு காய்ச்சணும்னு கிடையாது. இப்போ அங்கே அது குக்கரில் அதையும் ஆஃப் பண்ணிட்டேன்.
இது அந்த பருப்பும் அரிசியும் போட்டிருந்தியே.
இங்கே அரிசி போட்டது அது ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆமாம். ம்.
இதுக்கு அதுக்கப்புறமா இது என்னென்ன வேணும்னு சொல்கிறேன் பாருங்கள்.
ம், சொல்லுங்கள்.
முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ம். ம்.
கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் துளியூண்டு பாருங்கள், இது அந்த வெள்ளையாக தெரியுதா அது.
ம். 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 சரி சரி. ஆமாம் ஆமாம்.
இது வந்து நட்மெக் பவுடர், அந்த இது ஜாதிக்காய் பொடி, அது துளியூண்டு வச்சுருக்கேன்.
ஜாதிக்காய் பவுட்ரா?
அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் போடணும். இந்த இது பச்சை கற்பூரம்லாம் அப்படியே வச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
ம்.
பார்த்தாலே நல்லா இதுவாக இருக்கா?
நல்லா வெந்திருக்கு.
நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா ஒரு பாருங்கள், இது மாதிரி ஒரு நல்லா கெட்டி கரண்டியாக எடுத்துகிட்டு மசிச்சு விட்டுக்கோங்க.
மசிச்சு விட்டுக்கணுமா?
நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த டைமில் குழைச்சா தான் குழைக்க முடியும். நல்லா சூடு இது பாருங்கள், ஹீட்டு நல்லா ஹீட்டாக இருக்குது. நல்லா இது மாதிரி ஒரு கெட்டி கரண்டியாக வச்சுக்கிட்டு நல்லா கரைச்சிக்கலாம், நல்லா மசிச்சுக்கலாம், குழைச்சிக்கலாம், குழைச்சிக்கலாம்.
அப்படியே குழச்சி அப்படியே குழச்சி விட்ற வேண்டியது தான். ம். ம்.
இப்போ நம்ம அந்த வெல்லம் பொடியை இது பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை காய்ச்சிட்டேங்க.
அந்த பக்கத்தில் இது பண்ணிட்டு காய்ச்சிட்டே அதை. ம். சரி, அதை வடிகட்டணுமா?
அதை வடிகட்டணும். இந்த பாருங்கள், நான் அது அரை இது போட்டு காய்ச்சி வச்சுருந்தேன் இல்லையா,
சரி. ம். ம்.
அரை தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுருந்தேன்.
ம். அரை கப்பு தண்ணி விட்டியால? சரி.
ஆமாங்க, அரை கப்பு தண்ணி. எப்படி கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு.
ம். நல்லா சூப்பராக இருக்குல்ல?
இந்த மாதிரி உடச்ச இது பொடிச்ச இது வெல்லம் ரொம்ப நல்லா இருக்குது.
இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கலரா உடச்சி கலர் வந்து சிலது வந்து மஞ்சள் கலராக இருக்கும்.
நம்ம கட்டியே வாங்கி உடைக்கிறதுக்கு இல்லை. ம்.
இது நல்லா கலர் வந்து நல்லா கொடுக்குது.
ஆமாம், இது நல்லா இருக்குது. ப்ரௌனிஷாக இருக்குது, நல்லா டார்க் ப்ரௌனில்.
நல்லா கொடுக்குது. ஆமாங்க, அதனால் இது மாதிரி கூட வாங்கி சூப்பராக பண்ணிக்கலாம்.
ம்.
பாருங்கள், இது நல்லா அந்த பாகை ஊற்றி எப்படி நல்லா கலந்தாச்சு, சூப்பராக கலந்தாச்சு.
கலந்தாச்சு, நல்லா கலந்தாச்சு இல்லை? ம். ம்.
இப்போ வந்து என்னென்ன போட போகிறேன்னா, பச்சை கற்பூரம் இந்த பாருங்க, அதோட துளியோண்டு அது அவ்வளோதான்.
ம். ம்.
பச்சை கற்பூரம், இந்த நட்மெக் பவுடர், ஜாதிக்காய் பவுடர் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் ஏலக்காய் சக்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம். ஜாதிக்காவா? ம். ம். ம்.
சும்மா 2 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருந்தேன் அது.
ம்.
இப்போ ஒரு 3/4 கப்பு நெய், 3/4 கப்பு, இந்த 3/4 கப்பு நெய் இதுக்கு கரெக்டாக இருக்கும்.
காட்டு காட்டு, இங்கே காட்டு, அப்படியே காட்டு. ஆ.
இதுக்கு 3/4 கப்பு நெய் கரெக்டாக இருக்கும்.
ம்.
இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து போட்டுக்கலாம்.
ம்.
மிச்சத்தை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்துக்க வேண்டியது தான்.
ஊற்றிக்கலாம். சரி.
இப்போ கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பூ இல்லை அப்படியே அது குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருப்போம்ல தேங்காய், பல்லு மாதிரி அது போட்டுக்கலாம்.
ஆமாம், தேங்காய் பல்லு மாதிரி அதையும் போட்டுக்கணும். ம்.
நல்லா நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்மக்கிட்ட தேங்காய் பூ இருக்குது, அதனால் நான் தேங்காய் பூ போட்டுக்கிறேன்.
ஆ சொல்லு. நெய்,
நெய் ஊற்றி முந்திரி பருப்பையும் திராட்சையும் நம்ம பொடி இது இது பண்ணி தாளித்து போட்டுக்கலாம்.
திராட்சை தாளித்து போட போகிறேன். சரி.
நல்லா இதுவானவுடனே இந்த திராட்சையை போட்டுக்கலாம்.
முந்திரி பருப்பா? ம். சரி.
எப்படி இருக்குது பொங்கல் பார்க்கறதுக்கே அருமையாக இல்லையா?
சூப்பராக. ம்.
நீங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்து பாருங்கள், இதே மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா திராட்சை இந்த மாதிரி பலூன் மாதிரி ஆனவுடனே பொரித்து போட்டுருங்க.
முந்திரி பருப்பு திராட்சையுமா?
முந்திரி பருப்பும் திராட்சையும் அப்படியே இங்கே வாசனை வந்து கோவிலில் இருக்க மாதிரி நல்ல வாசனையாக இருக்குது.
செம்மையாக இருக்குது இல்லை? ம்.
நீங்களும் செஞ்சு இந்த வருஷப்பருப்பை நல்ல ஒரு இதுவாக கொண்டாடுங்க.
பாருங்கள், நல்லா கொண்டாடுங்க. எல்லாம் ஆரோக்கியமாகவும் நல்லா செல்வ செழிப்பாகவும் இருக்குங்க.
இதை செஞ்சு பாருங்கள், கமெண்ட் போடுங்க. 3/4 கப்பு நெய் சொன்னேன் இல்லையா, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு நீங்கள் கிளறி விட வேண்டியது தான்.
கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்றது கொஞ்சம்.
இப்போ பாருங்கள் அப்படியே எப்படி எப்படி இருக்குன்ட்டு
ம்.
கன்சிஸ்டன்சி பாருங்கள் எப்படி நல்லா இதுவாக இருக்குது. இந்த மாதிரி தான் வைக்கணும். சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அருமையான கோவில் சர்க்கரை பொங்கல் ரெடி. வாங்க சாப்பிட்லாம். அப்படியே பவுலில் மாற்றிக்கங்க, சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி சூப்பராக வந்து சர்க்கரை பொங்கல் வந்திருக்கு. இந்த சர்க்கரை பொங்கலை வந்து செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாம் இந்த வரும் இந்த தமிழ் புத்தாண்டு நல்லபடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.